එතන හෙලිකොප්ටර්ස් එනවා.
ජනාධිපතිතුමා අර
තංගවේලි.
ගෞරවනීය ස්වාමීන් වහන්සේ.
ஒரு நாடென்ற வகையில் நாம் வரலாற்றில் மிகப்பெரிய மற்றும் மிகவும் சவாலான இயற்கை பேரழிவுக்கு முகம் கொடுத்துள்ளோம் என்பதை நாம் அறிவோம்.
දෙමව්පියනි, සහෝදර සහෝදරියනි, දූ දරුවනි, අපි රටක් හැටියට මුහුණ දී සිටින්නේ ඉතිහාසයේ විශාලතම සහ අභියෝගාත්මක ස්වභාවික ව්‍යසනයට බව අප දන්නවා.
இந்த நாட்டின் வரலாற்றில் மிகவும் சவாலான மீட்பு நடவடிக்கையை நாம் ஆரம்பித்திருக்கிறோம் என்பதையும் அறிவோம். முழு நாடும் பேரழிவுக்கு உட்படுத்தப்பட்ட முதல் அனுபவம் இது.
ඒ වගේම අප දියත්ව පැවැත්වී මෙරට ඉතිහාසයේ අභියෝගාත්මකම ගලවා ගැනීමේ මෙහෙයුම බවත් අප දන්නවා.
நாலா பக்கங்களில் இருந்தும் முழு நாடும் நீரில் மூழ்கி பேரழிவால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இது மிகவும் கடினமான ஒரு செயற்பாடாகும்.
මේ ඉතිහාසයේ විසින් එකවර රටම ව්‍යසනයට ලක් කිරීමේ පළමු අත්දැකීම වෙනවා.
இதனை நாம் வெற்றி கொள்ள வேண்டும். இந்த கொடூரமான இயற்கை பேரழிவால் நமது சிறிய தீவை உலுக்க முடிந்தாலும் இந்த நாட்டு மக்களின் மனித நேயத்தையும் உறுதியையும் எந்த வகையிலும் அசைக்க முடியாது என்பதை இது மீண்டும் ஒருமுறை நிரூபித்துள்ளது.
රටම සතර දිග්භාගයෙන් යට වුණු සහ ආපදාවට ලක් වූ තත්ත්වයක් තුළ මේ අතිශය දුෂ්කර ව්‍යායාමය ජයගත යුතුව තිබෙනවා. මේ අකාරුණික ස්වභාවික ව්‍යසනයට අපේ කුඩා දූපතම සසල කළ හැකි වුණත් මේ දූපතේ මිනිසුන්ගේ මනුස්සත්වය සහ අධිෂ්ඨානශීලීත්වය කිසි ලෙසකින් සසල කළ නොහැකි බව නැවත නැවතත් පස්තු කොට තිබෙනවා.
எனது அன்பான பிரஜைகளின் அசைக்க முடியாத தைரியத்துடன் இந்த நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப முடியும் என்று நாங்கள் ஆணித்தரமாக நம்புகிறோம். அன்பான பெற்றோர்களே, சகோதர சகோதரிகளே, இந்த பேரழிவில் இறந்த அனைவரையும் மீண்டும் உயிர்ப்பிக்க முடிந்தால் எந்த சூழ்நிலையிலும் அதை செய்வதற்கு நாங்கள் இருமுறை யோசிக்க மாட்டோம்.
මගේ රටේ ආදරණීය පුරවැසියන්ගේ නොසැලෙන ධෛර්යය සමග එක්ව නැවත මේ රට ප්‍රතිනිර්මාණය කළ හැකි බව අපි ඒකාන්තයෙන්ම විශ්වාස කරනවා.
ஆனால் நாம் யதார்த்தத்தின் வேதனையான உண்மையை எதிர்கொள்ள வேண்டும். இழந்தவர்கள் தொடர்பான வேதனை என்றென்றும் நம்முடன் இருக்கும்.
දයාබර දෙමව්පියනි, සහෝදර සහෝදරියනි, මේ ව්‍යසනයෙන් මියගිය සියලු දෙනාම නැවත ජීවිතය ලබා දීම හැකිනම් ඕනෑම කොන්දේසියකට යටත්ව ඒ ඉටු කිරීමට අප දෙවරක් කල්පනා කරන්නේ නැහැ.
இறந்தவர்கள் அனைவரும் நமக்கு ஒரு இலக்கம் அல்ல. ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு பெயர், ஒரு முகம் மற்றும் ஒரு கதை உள்ளது. இறந்த அனைவரின் குடும்பங்களுக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
නමුත් අප යථාර්ථයේ වේදනාකාරී සත්‍යයට මුහුණ දිය යුතුයි.
இது அனுதாபத்துடன் மட்டும் நின்று விடாமல் அந்த உயிர்களை அந்த குடும்பங்களுக்கு திரும்ப கொண்டு வர முடியாவிட்டாலும் ஏனைய அனைத்தையும் வழங்க நாங்கள் அர்ப்பணிப்புடன் செயல்படுவோம்.
අහිමි වූවන් පිළිබඳ වේදනාව සදාකාලිකවම අප හා පවතිනවා. මියගිය සියලු දෙනා අපට අංකයක් නෙවෙයි.
அதேபோன்று காணாமல் போனவர்கள் அனைவரும் உயிருடன் இருக்கிறார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.
සෑම ජීවිතයක් සමග නමක්, මුහුණක් සහ කතාවක් තිබෙනවා.
இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பலருடைய துன்பத்தை தணிக்கவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பக்கபலமாக இருப்பதற்காக முன்வந்த அனைவரையும் நாம் அன்புடன் அரவணைக்கின்றோம்.
මියගිය සියලු දෙනාගේ පවුල් වෙනුවෙන් අපි හදවතින්ම අපගේ සාතිශය සංවේගය පෙන්වනවා. ඒ සංවේගයකට සීමා නොවී ඒ පවුල් වලට නැවත ඒ ජීවිතය ලබා දිය නොහැකි වුණා.
இயற்கை அனர்த்தங்களை முறையாக கட்டுப்படுத்த முடியாத போதும் ஏற்படக்கூடிய அனர்த்தங்கள் மற்றும் அவசர நிலைமைகளை உரிய வகையில் முகாமைத்துவம் செய்தல், பழைய நிலைக்கு அல்லது முன்பை விட சிறந்த நிலைக்கு மீண்டும் கட்டியெழுப்பும் மூன்று செயன்முறைகளின் முக்கியத்துவம் அரசாங்கத்துக்குரியது.
සෙසු සියල්ල ලබා දීම වෙනුවෙන් අප කැපවීමෙන් කටයුතු කරනවා. ඒ වගේම දැන් අතුරුදහන් වූවන් සියලු දෙනා නිරුපද්‍රිතව සිටීවාය කියන ප්‍රාර්ථනය අප තුළ තිබෙනවා.
அதற்கு தேவையான மற்றும் சாத்தியமான நடவடிக்கைகள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அதனை மேற்கொள்ள எதிர்பார்க்கிறோம்.
ජීවිත ව්‍යසනයට ලක්ව ඇති බොහෝ දෙනෙකුගේ දුක් වේදනා සමනය කිරීමට හා බලපෑමට ලක් වූ වින්දිතයන්ට ශක්තියක් වීමට ඉදිරියට පැමිණි සියලු දෙනාගේ දෑත් උණුසුමින් වැළඳ ගන්නවා.
இந்த அனர்த்தத்தை எதிர்கொள்ளும் போது மட்டுப்படுத்தப்பட்ட வசதிகள் மற்றும் கருவிகளை கொண்ட ஒரு நாட்டில் நம்மிடமுள்ள விலை மதிப்பற்ற மனித வளம் வேறு எதையும் விட மதிப்புமிக்கது என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளோம்.
ස්වභාවික විපත් සහ ආපදා ඇතිවීම ඒ පාලනය කිරීමට නොහැකි වූ විට ඇතිවන විපත් සහ හදිසි ආපදා නිසි ලෙස කළමනාකරණය කිරීම, නැවත යථා තත්ත්වයට හෝ
தன்னம்பிக்கை நிறைந்த மற்றும் அனர்த்தத்தின் போது விட்டுச் செல்லாத அனைத்து சந்தர்ப்பங்களிலும் உள்ள மன உறுதியுடனான எமது நாட்டு பிரஜைகள் தொடர்பில் நாம் பெருமைப்பட்டுக் கொள்கிறோம். நாம் இதுவரையில் கண்டிராத மிகப்பெரிய மறுசீரமைப்பு முன்னெடுப்பு மற்றும் மீள கட்டியெழுப்பும் பணியை எதிர்கொள்ள வேண்டும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும்.
පෙරට වඩා දියුණු තත්ත්වයකට ගොඩනැගීම යන ත්‍රිවිධ ක්‍රියාවලිය වගකීම් ආණ්ඩුව සතු වෙනවා. ඒ වෙනුවෙන් ගත හැකි සහ ගත යුතු ඉදිරි ක්‍රියාමාර්ග මොනතරම් දුෂ්කර තත්ත්වයක් යටතේ වුවත් ගැනීමට අප බලාපොරොත්තු වෙනවා.
அழிவின் அளவை மதிப்பிடுவது மிகவும் பாரதூரமானது. ஆனால் வெள்ளம், புயல் அல்லது ஏதேனும் பேரழிவுக்கு பின்னர் நம் நாட்டு மக்களின் முதல் பணியாக அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் உயிரை காப்பாற்றுவதும் அவர்களுக்கு தேவையான உடனடி நிவாரணத்தை வழங்குவதுமே ஆக உள்ளது.
මේ ව්‍යසනයට මුහුණ දීමේදී පහසුකම් සහ මෙවලම් සීමාවන් ඇති රටක අප සතු ඇති අයෝමය මානව සම්පත සියල්ලට වඩා වටිනා බව නැවත නැවතත් පසක් කොට තිබෙනවා.
அதற்காக எங்களுடைய முழு அரச பொறிமுறையினையும் மிகவும் திறமையாக வழிநடத்த முயற்சி செய்கிறோம்.
විපතකදී හැර නොයන හැම විටම පිහිට වන ආත්ම විශ්වාසයෙන් පිරුණු අපේ රටේ පුරවැසියන් පිළිබඳව අප ආඩම්බර වෙනවා.
குறிப்பாக எங்கள் முப்படையினரும் போலீஸ் உத்தியோகத்தர்களும் உயிரை துச்சமாக மதித்து இந்த பணியில் துணிவுடன் செயலாற்றியிருக்கிறார்கள்.
අපට ඉදිරියට මුහුණ දෙන්නට සිදුවන්නේ එදා මෙදා තුර විශාලතම ප්‍රතිසංස්කරණ ක්‍රියා කිරීම සහ නැවත ගොඩනැංවීමේ කාර්යභාරය බව අප සිහිපත් කළ යුතුයි.
அவர்கள் தொடர்பில் பெருமை அடைகிறோம். அதேபோல அமைச்சுக்களின் செயலாளர்கள் முதல் கிராம சேவகர் வரை முழு அரச பொறிமுறையும் இந்த பணிக்காக மிக விரைவாக தலையிட்டு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களை மீட்பதற்கு பாரிய பங்காற்றி வருகிறார்கள்.
විනාශයේ තරම ගැන අනුමාන තක්සේරු එතරම්ම බරපතලයි. ඒත් අප රටේ ජනතාව ගංවතුරෙන්, කුණාටුවෙන් වැනි ඕනෑම ව්‍යසනයකින් පසු අධිෂ්ඨානශීලීව නැවත ගොඩනැගී තිබෙනවා.
அவர்கள் அதை தங்களுடைய கடமைக்கு அப்பாற்பட்ட ஒரு மனிதாபிமான பணியாக உணர்ந்து அர்ப்பணிப்புடன் தங்கள் பங்களிப்பை செய்கிறார்கள். அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். மேலும் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்க ஏராளமான மக்கள் தாமாகவே முன்வந்து பங்களித்தார்கள்.
මෙම ව්‍යසනය ආරම්භයේදී අපගේ පළමු කාර්ය බවට පත් වූ ව්‍යසනයට මුහුණ දුණු පුරවැසියන් එයින් මුදවා ගැනීම.
அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதில் பெரும் மனிதாபிமானத்தோடு அவர்கள் பங்காற்றினார்கள்.
ඒ සඳහා අපේ සමස්ත රාජ්‍ය යාන්ත්‍රණය ඉතාමත් කාර්යක්ෂමතාවයෙන් යුතුව මෙහෙයවීම සඳහා අප කටයුතු කර තිබෙනවා.
இந்த நேரத்தில் நாம் அதை நினைவு கூற வேண்டும். மேலும் இந்த மீட்பு பணியில் நமது அயல் நாடுகளும் நட்பு நாடுகளும் எங்களுக்கு பெருமளவு உதவிகளை செய்திருக்கிறது.
එහිදී අපගේ ත්‍රිවිධ හමුදාවන්, පොලිසියන් තමන්ගේ ජීවිත පිළිබඳ අවදානම නොතකමින් ඇතැම් තැන්වල තමන්ගේ ජීවිත පරිත්‍යාග කරමින් අපගේ ජනතාව මුදවා ගැනීම සඳහා වීරෝදාර ක්‍රියාදාමයක නිරත වුණා.
ஹெலிகாப்டர்கள் மற்றும் நிவாரணம் மற்றும் மீட்பு படைகளை வழங்குவதன் மூலம் வெளிநாடுகள் ஏற்கனவே எங்களுக்கு நட்பு கரம் நீட்டியிருக்கிறது. நமது நாட்டு மக்கள் சார்பாக நாங்கள் அவர்களுக்கு மிகவும் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம். சில சுற்றறிக்கைகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதில் தடைகளை ஏற்படுத்தியுள்ளன.
ඔවුන් ගැන අපි ආඩම්බර විය යුතුයි. ඔවුන්ට අපේ ජාතියේ ප්‍රණාමය පුද කළ යුතුයි.
அந்த சுற்றறிக்கைகள் அனைத்தையும் நாங்கள் மாற்றியமைத்து அவர்கள் எங்கு இடம்பெயர்ந்திருக்கிறார்கள் அல்லது எங்கு வசிக்கிறார்கள் என்பதை பொருட்படுத்தாமல் அனைவருக்கும் அரசாங்க நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்ற நோக்கில் ஒரு திட்டத்தை தயாரித்திருக்கிறோம்.
ඒ වගේම අපේ අමාත්‍යාංශ ලේකම්වරුන්ගේ සිට පහළ ග්‍රාම නිලධාරීන් කොට්ටාසෙන ග්‍රාම නිලධාරීන් තුමා දක්වා සියලු රාජ්‍ය යාන්ත්‍රණය යහුසුලුව මැදිහත් වෙමින් එම ආපදාවට ලක් වූ ජනතාව මුදවා ගැනීම සඳහා විශාල කාර්යභාරයක් ඉටු කරමින් තිබෙනවා.
சில சுற்றறிக்கைகள் அதிகாரிகளுக்கு தேவைக்கேற்ப பணத்தை பயன்படுத்துவதற்கு தடைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த சுற்றறிக்கைகளை நாங்கள் மாற்றியிருக்கிறோம். ஒரு பிரதேச செயலாளருக்கு 500 லட்சம் ரூபாய் வரை செலவிட அனுமதி அளித்துள்ளோம்.
ඒ ඔවුන් රාජකාරියෙන් ඔප්පුවට යන ලද මානුෂීය කාර්යයක් ලෙස තේරුම් අරගනිමින් ඒ කාර්යයට හෘදයාංගම බැඳීමකින් යුතුව ඔවුන් මේ කාර්යභාරය ඉටු කරනු ලැබුවා.
மேலும் கடந்த வரவு செலவு திட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட நிதி ஒதுக்கீட்டில் 3000 கோடி ரூபாய் எங்களிடம் உள்ளது. அதை நாங்கள் பாராளுமன்றத்தின் அனுமதி இல்லாமல் செலவிட முடியும்.
ඔවුන්ට අපි ස්තුතිවන්ත වෙනවා.
அதை இந்த செயற்பாட்டுக்காக ஒதுக்கி இருக்கிறோம்.
ඒ වගේම ව්‍යසනයට පත් වූ ජනතාව මුදා ගැනීම වෙනුවෙන් ස්වේච්ඡාවෙන් විශාල ජනතාවක් මැදිහත් වී තිබෙනවා.
மாவட்ட செயலாளர்களுக்கு எவ்வளவு பணம் தேவையோ அதையெல்லாம் வழங்க தேவையான ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம்.
තමන් ව්‍යසනයට පත් නොවුණත් තමන්ගේ අසල්වැසියන් ව්‍යසනයට පත් වීම, තමන්ගේ අල්ලපු ගමේ කෙනා ව්‍යසනයට පත් වීම, තමන්ගෙන් එහා පැත්තේ දිස්ත්‍රික්කේ කෙනා ව්‍යසනයට පත් වීම, තමන්ගේ ව්‍යසනයක් ලෙස සලකා අපේ රටේ පුරවැසියන් එම ව්‍යසනයට පත් වූ ජනතාව මුදවා ගැනීම සඳහා විශාල මානසික කාර්යභාරයක් ඉටු කරා, ඉටු කරමින් තිබෙනවා.
2025 வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட நிதி போதுமானதாக இல்லாவிட்டால் குறை மதிப்பீட்டின் ஊடாக மேலும் நிதியை வழங்க முடியும். வழங்கியுள்ள நிதியின் மூலம் இடம்பெயர்ந்த மக்களுக்கு உணவு, சுகாதார உதவிகளை வழங்க முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் இந்த அனர்த்த சூழ்நிலை காரணமாக ஏராளமான அத்தியாவசிய சேவைகள் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. பல பகுதிகளில் மின்சார வலையமைப்பு சேதமடைந்திருக்கிறது. தகவல் தொடர்பு வசதிகள் அளிக்கப்பட்டுள்ளன.
ඒ පිළිබඳව ඔවුන්ට අපි මුලින්ම සිහිපත් කළ යුතුයි. ඒ වගේම මේ මුදා ගැනීමේ ක්‍රියාදාමය අපේ අසල්වැසි රටවල්, අපගේ මිතුරු රටවල් අපට විශාල ලෙස උපකාර සපයා තිබෙනවා.
பிரதேச வீதிகள் அளிக்கப்பட்டுள்ளன. இதுபோன்ற பல உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் சேவைகள் அளிக்கப்பட்டிருக்கின்றன. உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் சேவைகளை துரிதமாக மீளமைக்க நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்.
දැනටමත් හෙලිකොප්ටර් යානා ලබා දෙමින්, තමන් ගලවා ගැනීමේ හමුදාවන් ලබා දෙමින් විදේශී රාජ්‍යයන් අප වෙත ඔවුන්ගේ මිතුරුභාවයේ හස්තය දිගු කර තිබෙනවා.
அனர்த்தத்தால் பாதிக்கப்படாத பகுதி ஊழியர்கள் இந்த உட்கட்டமைப்பு அபிவிருத்தி பணிகளுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதையும் நாங்கள் இந்த வேளையில் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.
අපි ඔවුන්ට බෙහෙවින්ම ස්තුතිවන්ත වෙනවා අපේ රටේ ජනතාව වෙනුවෙන්.
அமைச்சுக்களுக்கு, நிறுவனங்களுக்கு வேறு பணிகள் இருந்தாலும் பிரதான பணியாக கருதி இந்த உட்கட்டமைப்பு வசதிகளை மீளமைப்பதற்காக நாம் ஏற்கனவே திட்டம் ஒன்றை தயாரித்திருக்கிறோம்.
ඒ වගේම මේ මුදා ගැනීමේ කාර්යභාරයේදී දැන් අප සැලකිය යුතු කොටසක් ඉටුවට අවසන් කර තිබෙනවා.
மின்சார சபை, நீர் வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபை, தகவல் தொடர்பு நிறுவனங்கள் மற்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபை போன்ற அத்தியாவசிய நிறுவனங்களுடன் நெருக்கமாக பணியாற்றுவதன் மூலம் தேவையான பங்களிப்பையும் வழிகாட்டலையும் நாங்கள் வழங்கி வருகிறோம்.
යොදවාගත් ජනතාව කණ්ඩායම් තුනක් හැටියට ජීවත් වෙනවා. ඒ කණ්ඩායමක් වන්නේ තමන්ගේ නිවස තුලම ආසන්නයේම අවතැන් භාවයට පත් වීම. දෙවෙනි කණ්ඩායම වන්නේ තමන්ගේ මිතුරන් ඥාතීන්ගේ නිවෙස් තුල අවතැන් භාවයට පත්වීම.
அதனால் மிக குறுகிய காலத்திற்குள் இந்த உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் சேவைகளை முழுமையாக செயற்படுத்த முடியும் என்று நான் நம்புகிறேன்.
තුන්වෙනි කණ්ඩායම වන්නේ අවතැන් මධ්‍යස්ථානවල ජීවත් වීම.
வீதிகள் மற்றும் பாலங்கள் முதல் பாடசாலைகள் மற்றும் நீர் வசதிகள் வரை உட்கட்டமைப்பு வசதிகளை சீர் செய்ய பாரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டியிருக்கிறது.
අපේ රටේ තිබුණු සමහර චක්‍රලේඛනයන් මෙම ප්‍රජාවන් තුළටම සහන සැලසීම සඳහා බාධාවන් ඇති කොට තිබුණා.
சீராகவும் முறையாகவும் எழுந்து நிற்க போராடி கொண்டிருக்கின்ற ஒரு நாட்டிற்கு இந்த நிலைமை சாதாரண சவால் அல்ல.
අපි ඒ සියලු චක්‍රලේඛනයන් වෙනස් කොට අවතැන් වී තිබෙන්නේ කොතනද, ඉන්නේ කොතනද කියන භේදයකින් තොරව හැම දෙනාටම රජයෙන් සහන ලබා දීම සඳහා අවශ්‍ය වෙන වැඩපිළිවෙල සකස් කර තිබෙනවා.
சிறு சுயதொழில் முயற்சி முதல் பாரிய அளவிலான கைத்தொழில்கள் வரை, சிறு தொழில் முனைவோர் முதல் பாரிய அளவான தொழில் முனைவோர் வரை அனைத்து தரப்பினரும் தங்கள் வருமானத்தை இழந்திருக்கிறார்கள்.
ඒ වගේම අපේ සමහර චක්‍රලේඛනයන් අපේ නිලධාරීන්ට අවශ්‍ය පරිදි මුදල් පරිහරණය කිරීම සඳහා බාධාවක් ඇති කොට තිබුණා.
விவசாயம், விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர் பெரும் பின்னடைவை சந்தித்திருக்கிறார்கள்.
එම චක්‍රලේඛනයන් අපි වෙනස් කොට තිබෙනවා.
எனவே இவை அனைத்தையும் மிக விரைவாக மேம்படுத்துவதற்கு நமக்கு ஒரு துரித திட்டம் அவசியம்.
ප්‍රාදේශීය ලේකම්වරයෙකුට ලක්ෂ 500 දක්වා මුදලක් වියදම් කිරීම සඳහා අවසරය අපි ලබා දී තිබෙනවා.
அதனால் தான் இந்த அனர்த்த சூழ்நிலையை முகாமைத்துவம் செய்து விரைவான மற்றும் திறமையான மீள்கட்டமைப்புக்கு தேவையான சட்ட பாதுகாப்பு மற்றும் வளங்களை வழங்க அவசரகால நிலையை அறிவித்திருக்கிறோம்.
ඒ නිසා අපි හිතනවා මුදල් ප්‍රතිපාදන ලබා දීමත් මේ ප්‍රතිපාදන කාර්යක්ෂම ක්‍රියාත්මක කිරීම සඳහා අවශ්‍ය වෙන නීතිමය රැකවරණය අපි අපේ රාජ්‍ය යාන්ත්‍රණයට ලබා දී තිබෙනවා.
இந்த அனர்த்தத்தை முகாமைத்துவம் செய்வதற்கும் நமது நாட்டை செயல்திறனோடு கட்டியெழுப்புவதற்குமாக அன்றி வேறு எந்த அடக்குமுறை நடவடிக்கைக்கும் இந்த அவசரகால நிலையை பயன்படுத்த மாட்டோம் என்பதை இந்த நாட்டின் பிரஜைகளுக்கு உறுதியளிக்க விரும்புகிறேன்.
ඒ වගේම ප්‍රතිපාදන ඔබ දන්නවා අපි පසුගිය අයවැය ලේඛනයේ සම්මත කරන ලද ප්‍රතිපාදන වලින් රුපියල් කෝටි 3000කට ආසන්න ප්‍රමාණයක් අප සතුව තිබෙනවා.
இந்த அவசரகால சட்டத்துக்கு அமைவாக அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகத்தை ஏற்கனவே நியமித்திருக்கிறோம்.
පාර්ලිමේන්තු අනුමැතියෙන් තොරව අපිට වියදම් කිරීමේ හැකියාව තිබෙනවා.
அனைத்து சேவைகளையும் ஒரே இடத்தில் மையப்படுத்தியுள்ளோம்.
ඒ සියලු ප්‍රතිපාදනය අප මේ සඳහා වෙන් කොට තිබෙනවා.
அத்தியாவசிய சேவை அலுவலகங்கள் 24 மணி நேரமும் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன.
අපි දිසාපතිවරුන්ට දැනුම් දී තිබෙනවා. ඔබට කොපමණ මුදල් ප්‍රමාණයක් අවශ්‍යද?
அனைத்து முக்கிய நிறுவனங்களின் அதிகாரிகளும் 24 மணி நேரமும் சேவையில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
කොපමණ කාර්යයන් කිරීම සඳහා ඔබට වැයපදක් දරන්නට වී තිබෙනවද?
எனவே இந்த அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகம் அலுவலகம் மூலம் மிகவும் திறமையான மையப்படுத்தப்பட்ட செயற்பாட்டை மேற்கொள்ள ஒரு திட்டத்தை நாங்கள் தயாரித்திருக்கிறோம்.
ඒ සියල්ල ලබා දෙන්න අපි අවශ්‍ය කටයුතු සහ කාරණා කොට තිබෙනවා. 2025 අයවැය ලේඛනයේ වෙන් කර තිබෙන ප්‍රතිපාදන ප්‍රමාණවත් නොවන්නේ නම් අප පරිපූර්ණ තැස්වීමේන්තු හරහා පාර්ලිමේන්තුව හරහා නව ප්‍රතිපාදන ලබා දීම සඳහා අප කටයුතු කරනවා.
அதே போன்று நமது நாட்டை முன்பு இருந்ததை விட மிகவும் முன்னேற்றமான நாடாக மாற்ற வேண்டியது எமது அடுத்த பணியாகும். அந்த நோக்கத்துக்காக புனரமைப்புக்கு தேவையான நிதியை வழங்க ஒரு நிதியத்தை நிறுவ எதிர்பார்த்திருக்கிறோம்.
ඒ හරහා අපට අවතැන් වූ ජනතාවගේ ආහාර පාන, සෞඛ්‍ය සහ සනීප ආරක්ෂණ කටයුතු ඉටු කරගත හැකි වේවි කියන විශ්වාසය අපට තිබෙනවා.
அந்த நிதியத்தை நிர்வகிக்க தனியார் துறை, வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு, நிதி அமைச்சு மற்றும் ஜனாதிபதி செயலகம் என்பன அடங்கிய கூட்டு முகாமைத்துவ குழு நியமிக்கப்பட்டிருக்கிறது.
ඒ වගේම ඊළඟ අපේ පියවර වන්නේ විශේෂයෙන්ම මේ ආපදා තත්ත්වය හේතු කොටගෙන අත්‍යවශ්‍ය සේවාවන් සහ යටිතල පහසුකම් විශාල ප්‍රමාණයක් බිඳ වැටී තිබෙනවා.
அவர்களுக்கு பாரிய பொறுப்பை நாம் வழங்கியிருக்கிறோம். நமது நாட்டை கட்டியெழுப்புவதற்கு தேவையான நிதியை நாம் பல்வேறு வழிகளில் பெற்றுக்கொள்ள முடியும்.
බොහෝ ප්‍රදේශවල විදුලියෙන් බිඳ වැටී තිබෙනවා.
எங்கள் நட்பு நாடுகளோடு மிகவும் நெருக்கமாக பணியாற்றி அவர்களுடைய உதவியை பெறுதல், பல்வேறு சர்வதேச அமைப்புகளோடு தொடர்பு கொண்டு அவர்களுடைய உதவிகளை பெற்றுக்கொள்ளுதல், உள்நாட்டு வர்த்தகர்கள் மற்றும் தொழிலதிபர்களோடு கலந்துரையாடி அவர்களின் உதவியை நாடுதலூடாக அதை நாங்கள் பெற்றுக்கொள்ளப் போகின்றோம்.
ඒ වගේම ජල පහසුකම් බිඳ වැටී තිබෙනවා. සන්නිවේදන පහසුකම් බිඳ වැටී තිබෙනවා. ප්‍රවිෂ්ඨ මාර්ග කඩා වැටී තිබෙනවා. මේ ආදී යටිතල පහසුකම් සහ සේවාවන් විශාල ප්‍රමාණයක් බිඳ වැටී තිබෙනවා. අප ඒ සෑම ක්ෂේත්‍රයක්ම වේගවත්ව කාර්යක්ෂමව
குறிப்பாக இலங்கைக்கு வெளியே வசிக்கின்ற இளைஞர்கள் உதவியை வழங்க கடுமையாக உழைத்து வருகிறார்கள்.
ඒ යටිතල පහසුකම් සහ සේවාවන් යලි ස්ථාපන කිරීම සඳහා අවශ්‍ය වන මෙහෙයුම් කාර්යයන් ගොඩනගා තිබෙනවා.
அவர்கள் மிகுந்த ஆர்வத்தோடு இருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான ஆதரவை வழங்க நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். எனவே இந்த அனர்த்தத்தில் இருந்து மீள்வதற்கு ஒரு வலுவான நிதியம் ஒன்றை உருவாக்க வேண்டும்.
ආපදාවට ලක් වූ බොහෝ ප්‍රදේශ තිබෙනවා. ඒ ප්‍රදේශවල කාර්ය මණ්ඩල මුළුමනින්ම අපි මෙම ආපදාවට පත් වූ ප්‍රදේශවල කළ යටිතල පහසුකම් වර්ධනය කිරීම සඳහා යොදවා තිබෙනවා.
அதேபோல தமது துறை எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் மீள்கட்டமைப்புக்கு தேவையான நிதி தொடர்பான ஒழுங்கான பட்டியலை தயாரிக்க அனைத்து நிறுவனங்களுக்கும் அறிவித்திருக்கிறோம்.
ඒ වගේම අමාත්‍යාංශ සඳහා ආයතනවල වෙනස් කාර්යභාරයක් තිබුණා.
துல்லியமான தரவு மற்றும் துல்லியமான தகவல்கள் இல்லாததால் ஏற்படும் பாதகங்களை நாங்கள் அனுபவித்தும் இருக்கிறோம்.
ඒ වෙනස් කාර්යභාරයන් සියල්ල අත්හැරලා මේ ප්‍රමුඛතම කාර්යභාරයක් කොට සලකා මෙම යටිතල පහසුකම් ස්ථාපන කිරීම සඳහා අපි දැනටමත් වැඩපිළිවෙල සකස් කර තිබෙනවා.
இந்த நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கு எங்களுக்கு துல்லியமான தரவு மற்றும் தகவல்கள் அவசியம். அதன்படி அனைத்து அரச நிறுவனங்களும் அதற்காக பணியாற்றியும் வருகின்றன.
විදුලි බල මණ්ඩලය, ජල මණ්ඩලය, ඒ වගේම සන්නිවේදන ආයතනය සහ මාර්ග සංවර්ධන අධිකාරිය ආදී අත්‍යවශ්‍ය ආයතනත් එක්ක අපි සමීපව කටයුතු කරමින් ඒ සඳහා අවශ්‍ය දායකත්වය සහ මෙහෙයවීම අපි ලබා දෙමින් තිබෙනවා.
இந்த துரித அபிவிருத்தி திட்டத்தினூடாக நமது நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப முடியும். நீண்டகால இலக்குகளை அடையவும் நாடென்ற வகையில் ஒன்றாக வாழ்வதற்கான வாய்ப்புகளையும் வரலாறு தவறவிட்டுள்ளது. இந்த தடவை அதை தவறவிடாமல் நிறைவேற்றும் உறுதிப்பாடு நமக்கு இருக்கிறது.
ඒ නිසා අපි විශ්වාස කරන ඉතාමත් කෙටි කාලයක් ඇතුළත මේ යටිතල පහසුකම් සහ සේවාවන් මුළුමනින්ම අප සපයා දීමේ හැකියාව තිබෙනවා.
இந்த கடினமான நேரத்தில் ஏற்கனவே முன்வந்து எங்களுக்கு ஆதரவளித்த அனைத்து நட்பு நாடுகள், அவற்றின் தலைவர்கள், பிரஜைகள் மற்றும் சர்வதேச அமைப்புகளுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
අපගේ ඊළඟ ප්‍රධාන ප්‍රමුඛතාවය වන්නේ මේ ව්‍යසනයට ලක් වූ රට කෙටි කාලීනව, මධ්‍ය කාලීනව සහ දීර්ඝ කාලීන ලෙස ගොඩනැංවීම.
நமது நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவதில் அவர்களுடைய தொடர்ச்சியான ஆதரவை பெற முறையான பொறிமுறையை நிறுவியிருக்கிறோம்.
මිල කළ නොහැකි ජීවිත අපට අහිමි වුණා.
இந்த பேரழிவு நடந்துள்ள தருணத்தில் நாட்டுக்காக அனைத்து அரசியல் வேறுபாடுகளையும் மறப்போம்.
තවමත් ගණනය කළ නොහැකි භෞතික සම්පත් අපට අහිමි වුණා. මාර්ග සහ පාලම් වල සිට පාසල් සහ ජල පද්ධති දක්වා ආපදා කලාපයේ පොදු යටිතල පහසුකම් අලුත්වැඩියා කිරීමේ දැවැන්ත මෙහෙයුමක් කරමින් තිබෙනවා.
இனம், மதம், கட்சி அல்லது நிற வேறுபாடுகள் இல்லாமல் நாங்கள் ஒன்றுபடுவோம். எமக்கு அரசியல் செய்ய நிறைய நேரம் இருக்கிறது. பாரிய அனர்த்தத்தை எதிர்கொள்ள அதிக நேரம் கிடையாது.
සීරුවෙන් සහ ක්‍රමානුකූලව හිස ඔසවන්නට ලබා දෙමින් සිටින අතර මේ තත්ත්වය සුළු පරිදි අභියෝගයක් නොවේ.
ஒன்றாக இணைந்து நாட்டை கட்டி எழுப்புவோம். நாட்டை கட்டி எழுப்பிய பின்னர் தனித்தனியாக அரசியல் செய்ய முடியும்.
කුඩා ස්වයං රැකියාවේ සිට මහා පරිමාණ උපකර්මාන්ත දක්වා, සුළු පරිමාණ ව්‍යාපාරිකයාගේ සිට මහා පරිමාණ ව්‍යාපාරිකයා දක්වා මේ සියලු ක්ෂේත්‍ර තම ආදායම අහිමි වී තමගේ කර්මාන්ත කඩා වැටීමේ අනතුරකට මුහුණ තිබෙනවා.
குறிப்பாக இந்த நாட்டை கட்டி எழுப்புவதில் நான் அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் பணியாற்றி வருகிறேன். நமது நாட்டின் பிரஜைகள் தொடர்பில் முழுமையான நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நமது நாட்டின் முப்படைகள், போலீசார் மற்றும் நமது நாட்டின் அரச சபை மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. இந்த நாட்டில் உள்ள கைத்தொழிற்துறையினர், தொழிலதிபர்கள், புத்திஜீவிகள் மற்றும் புத்தாக்குனர்கள் தொடர்பில் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது.
මේ වගේම කෘෂිකර්මාන්තය, මීළඟ ගොවි ජනතාව, පස්වම් පස් ක්ෂේත්‍රයේ නිරත ගොවි ජනතාව මේ ආදී ක්ෂේත්‍ර විශාල අර්බුදයකට ලක් වෙනවා.
வெளிநாடுகளில் வாழும் இலங்கையர்கள் மீதும் எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்கிறது.
ඒ නිසා අපිට වේගවත් සැලැස්මක් අවශ්‍යයි.
எங்கள் நட்பு நாடுகள் மீதும் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது.
මෙම ක්ෂේත්‍ර ඉතා වේගයෙන් ප්‍රකාශ කරන්න.
அந்த நம்பிக்கையுடன் இந்த நாட்டை கட்டி எழுப்ப முடியும் என்ற உறுதியான நம்பிக்கையோடு இந்த விடயத்தில் நாங்கள் தலையிட்டிருக்கிறோம்.
ඒ වෙනුවෙන් මේ වන විට අප කාර්යක්ෂම සේවයක් ලබා දීම වෙනුවෙන් මේ ආපදා තත්ත්වය කළමනාකරණය කර ගැනීම වේගවත් කාර්යක්ෂම යළි ගොඩනැංවීමක් සඳහා අවශ්‍ය වෙන නීතිමය රැකවරණ සහ ප්‍රතිපාදන අවශ්‍යතාවය වෙනුවෙන් අප හදිසි නීතිය පනවා තිබෙනවා.
நாங்கள் நிச்சயம் முன்பு இருந்ததை விட சிறந்த நாடொன்றை கட்டி எழுப்புவோம். அதை பூஜ்ஜியத்தில் இருந்துதான் தொடங்க வேண்டும் என்ற போதும் அந்த சவாலை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். குறுகிய வேறுபாடுகள் இல்லாமல் இந்த கூட்டு முயற்சியில் சேர்வதற்கு அனைவரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தாருங்கள்.
මා මේ රටේ පුරවැසියන්ට එක සහතිකයක් ලබා දෙන්න කැමතියි.
அந்த அழைப்பை நாங்கள் விடுக்கின்றோம்.
මෙම හදිසි නීතිය මෙම ආපදාව කළමනාකරණයට ලක් කර ගැනීම සහ කාර්යක්ෂම මධ්‍යගත ගොඩනැගීම සඳහා ඉවහල් කර ගන්නා පැනනකොට වෙනත් කිසිදු මර්ධනීය ක්‍රියාදාමයක් වෙනුවෙන් මෙම හදිසි නීතිය අපි උපයෝගී කරගන්නේ නැහැ.
ஒரு தேசிய மற்றும் சர்வதேச திட்டத்தின் மூலம் சிறந்த ஒருங்கிணைப்போடு செயற்பட்டு எங்களுடைய மனச்சாட்சிக்கு அமைவாக எதிர்பார்க்கின்ற இந்த நோக்கங்களை நிறைவேற்றுவதற்கு அர்ப்பணிக்குமாறு நான் கூறுகிறேன். எந்த இருளிலும் ஒளி பிறக்கிறது என்று நாங்கள் நம்புகின்றோம்.
මෙම හදිසි නීතියට අනුකූල වන පරිදි මේ වන විටත් අපි අත්‍යවශ්‍ය සේවා කොමසාරිස් පත් කොට තිබෙනවා.
இந்த இருண்ட நாட்கள் கடந்து போகும் என்றும் நாங்கள் நம்புகின்றோம். எனவே நாம் ஒன்றாக எழுச்சி பெறுவோம். இந்த கண்ணீர் விடும் இந்த அழகிய தேசத்தை குணப்படுத்துவோம்.
සියලු සේවාවන් අප එම එක තැනකට කේන්ද්‍රගත කොට තිබෙනවා. පැය 24 පුරාම අත්‍යවශ්‍ය සේවා කාර්යාල විවෘත කොට තිබෙනවා.
சுபீட்சமான நாட்டை உருவாக்குவோம்.
සියලු වැදගත් ආයතනයන් වල නිලධාරීන් එහි පැය 24ම රැඳෙමින් තිබෙනවා. එනිසා අපි හිතනවා ඉතාමත් කාර්යක්ෂම මධ්‍යගත මෙහෙයුමක් මෙම අත්‍යවශ්‍ය සේවා කාර්යාලය සඳහා පිටු කර ගැනීම සඳහා අපි සැලැස්මක් සකස් කොට තිබෙනවා. ඒ වගේම අපගේ මීළඟ කාර්යභාරය බවට පත් වී තිබෙන්නේ නැවත අපේ රට තිබුණු තත්ත්වයට වඩා දියුණු රාජ්‍යයක් බවට පරිවර්තනය කර ගැනීමේ අපේක්ෂාව. ඒ අපේක්ෂාව වෙනුවෙන් මේ වන විටත් අපි නැවත ගොඩනැංවීම සඳහා අවශ්‍ය වෙන අරමුදල් සම්පාදනය කර ගැනීම සඳහා අරමුදලක් පිහිටුවීමට අපේක්ෂා කරමින් තිබෙනවා. ඒ වගේම ඒ අරමුදල කළමනාකරණය කර ගැනීම සඳහා පෞද්ගලික අංශයේ, විදේශ කටයුතු අමාත්‍යාංශය, මුදල් අමාත්‍යාංශය, ජනාධිපති ලේකම් කාර්යාලය ඒකාබද්ධ කළමනාකරණ කමිටුවක් පත් කොට තිබෙනවා. ඔවුන්ට විශාල කාර්යභාරයක් අප පවරා දී තිබෙනවා. අපේ රට ගොඩනැගීම සඳහා අවශ්‍ය වන අරමුදල් සම්පාදනය කර ගැනීම. ආකාර ගණනාවකින් අපට අරමුදල් සම්පාදනය කරගත හැකියි. අප හා මිතුරු රාජ්‍යයන් එක්ක ඉතාම සමීපව අප කටයුතු කරමින් ඔවුන්ගේ ආධාර ලබා ගැනීම. ඒ වගේම විවිධ ජාත්‍යන්තර සංවිධාන ආමන්ත්‍රණය කරමින් ඔවුන්ගේ ආධාර ලබා ගැනීම. ඒ වගේම දේශීය ව්‍යාපාරිකයන් ආමන්ත්‍රණය කරමින්, කර්මාන්තකරුවන් ආමන්ත්‍රණය කරමින් ඔවුන්ගේ ආධාර ලබා ගැනීම. විශේෂයෙන්ම මේ වෙලාවේදී ශ්‍රී ලංකාවෙන් පිටත ජීවත් වෙන ශ්‍රී ලාංකික පුරවැසියන් මේ ආධාර ලබා දීම සඳහා විශාල වෙහෙසක් සහ විශාල කැමැත්තකින් යුතුව කටයුතු කරමින් තිබෙනවා. අපි ඔවුන්ට අවශ්‍ය වන සහාය ලබා දෙන්න කටයුතු කරලා තිබෙනවා. ඒ නිසා අපි හිතනවා අපි ශක්තිමත් අරමුදලක් ගොඩනැගිය යුතුයි මෙම ව්‍යසනයෙන් ගොඩ ඒම සඳහා. ඒ අරමුදල සම්පාදනය කර ගැනීම සඳහා අවශ්‍ය වන කටයුතු අපි සකස් කරලා තිබෙනවා. ඒ වගේම අප සියලු ආයතනයන් වෙත දැනුම් දී තිබෙනවා. ඔබගේ ක්ෂේත්‍ර මුහුණ දී තිබෙන අර්බුදයේ ප්‍රමාණය ඒ නැවත ගොඩනැගීම සඳහා අවශ්‍ය වෙන ප්‍රතිපාදනයන් පිළිබඳව ශක්තිමත් ලැයිස්තුවක් සකස් කරන්න කියලා. අපි දන්නවා බොහෝ විට අපේ රට මුහුණ දෙන තත්ත්වය තමයි නිවැරදි දත්ත සහ නිවැරදි තොරතුරු නොමැති වීමේ ප්‍රතිවිපාක වලට අපි මුහුණ දී තිබෙනවා. මෙම අර්බුදයෙන් ගොඩ එන්න නම් අපට නිවැරදි දත්ත සහ තොරතුරු අවශ්‍යයි. වාරිමාර්ග දෙපාර්තමේන්තුව තමන්ගේ දෙපාර්තමේන්තුවට අයත් වාරිමාර්ග පද්ධතිය ඇති වී තිබෙන හානිය සහ ඒ නැවත ප්‍රතිස්ථාපනය කිරීම සඳහා අවශ්‍ය වන අරමුදල්. කෘෂිකර්ම දෙපාර්තමේන්තුව ගොවි ජනතාවගේ කෘෂිකර්මාන්තයට අත්වී තියෙන විනාශය ඒ නැවත ගොඩනැගීම සඳහා අවශ්‍ය වන අරමුදල් ප්‍රමාණය මේ ආදී හැම ක්ෂේත්‍රයකම දැනුම් දී තිබෙනවා. ඔබගේ ක්ෂේත්‍රය යළි ගොඩනැංවීමේ වැඩපිළිවෙලත් ඒ වගේම එම වැඩපිළිවෙල ක්‍රියාවට නගවීමට අවශ්‍ය වන ප්‍රතිපාදනත් අපිට ඉතා ඉක්මනින් දැනුම් දෙන්න කියලා. ඒ අනුව අපිට ඉතා වේගවත් සංවර්ධන සැලැස්මක් හරහා අපේ රට යළි ගොඩනැගිය හැකිව තිබෙනවා. අපට රටක් ලෙස දීර්ඝකාලීන ඉලක්ක ජය ගැනීමට, එකට ජීවත් වීමට බල කළ අවස්ථා ඉතිහාසය විසින් මගහැර ඇති අතර මෙවර එය මග නොහැරෙන තැනට පත් කිරීමේ අධිෂ්ඨානය අපි තුළ තිබෙනවා. මෙම බරපතල ව්‍යසනය අවස්ථාවේ අප වෙනුවෙන් දැනටමත් ඉදිරිපත් වූ අපට සහයෝගය දුන් සියලු හිතමිතුරු රටවල් වලට, ඒවායේ නායකයින්ට, පුරවැසියන්ට සහ ජාත්‍යන්තර සංවිධානවලට අපි ස්තුතිය පුද කරනවා. අපේ රට නැවත ගොඩනැගීම වෙනුවෙන් ඔවුන්ගේ අඛණ්ඩ සහයෝගය වෙනුවෙන් විධිමත් යාන්ත්‍රණයක් අපි දැනටමත් ස්ථාපිත කොට තිබෙනවා. මේ තීරණාත්මක ව්‍යසනකාරී මොහොතේ සියලු දේශපාලන මතිමතාන්තර රට වෙනුවෙන් අමතක කරමු. ජාති, ආගම්, පක්ෂ, පාට භේද වලින් තොරව එකට එක්වෙමු. දේශපාලනය කිරීමට ඕන තරම් කාලය ඇති අතර ව්‍යසනයට මුහුණ දීමට විශාල කාලයක් නැහැ. අපි එක්ව රට ගොඩනගමු. ගොඩනැගූ පසු ඒ රටේ වෙන් වෙන්ව දේශපාලනය කරන්න අපට පුළුවන්කම තිබෙනවා. විශේෂයෙන් මට විශාල විශ්වාසයක් තිබෙනවා. මා මේ රට ගොඩනැගීම පිළිබඳව අචල විශ්වාසකින් කටයුතු කරන්නේ. මා අපේ රටේ පුරවැසියන් කෙරෙහි විශ්වාසය තබනවා. මා අපේ රටේ ත්‍රිවිධ හමුදාව, පොලිසිය ඇතුළු රාජ්‍ය සේවය කෙරෙහි විශ්වාසය තබනවා. මා මේ රටේ කර්මාන්තකරුවන්, ව්‍යාපාරිකයන් කෙරෙහි විශ්වාසය තබනවා. මා මේ රටේ බුද්ධිමතුන්, නව නිපැයුම්කරුවන් කෙරෙහි විශ්වාසය තබනවා. මා අපේ රටෙන් පිටත ජීවත් වෙන විදෙස්ගත ශ්‍රී ලාංකිකයන් කෙරෙහි විශ්වාසය තබනවා. ඒ වගේම මා අපට හිතමිතුරු රාජ්‍යයන් කෙරෙහි අප විශ්වාසය තබනවා. ඒ විශ්වාසය සහිතව මේ රට ගොඩනැගිය හැකි කියන දැඩි විශ්වාසයකින් යුතුව අප මෙම කාර්යභාරයට මැදිහත් වී තිබෙනවා. නියත වශයෙන්ම අපි පෙර තිබු තැනට වඩා හොඳ රටක් ගොඩනගනවා. මෙතැන් සිට එය පටන් ගත යුත්තේ බින්දුවේ සිට වුවත් අපි ඒ අභියෝගය බාර ගන්නවා. ඒ වෙනුවෙන් පටු වාද භේද වලින් තොරව සියලු දෙනාට මේ සාමූහික ප්‍රයත්නයට එක්වන්න අපි ආරාධනා කරනවා. ජාතික හා ජාත්‍යන්තර වැඩපිළිවෙලක් ඔස්සේ මනා සම්බන්ධීකරණයකින් යුතුව කටයුතු කරමින් හෘද සාක්ෂියට අනුවම අපේක්ෂිත අරමුණු ඉටු කර ගැනීමට කැපවෙමු කියා මා ඉල්ලා සිටිනවා. ඕනෑම අන්ධකාරයක ආලෝකය ඇති බව අප විශ්වාස කරනවා. මේ අඳුරු දිනයන් පහව යන බවත් අප විශ්වාස කරනවා. එනිසා අප එකාවන්ම නැගී සිටිමු. මේ කඳුළු සලන පාරාදීසය සුවපත් කරමු. දීප්තිමත් දිවයිනක් ගොඩනගමු. සියලු දෙනාටම තෙරුවන් සරණයි, දෙවි පිහිටයි.